கடலூர் அருகே நூதன முறையில் பதினேழு பேருந்துகளை திருடிய இளைஞரை போலீசார் கைது செய்தனர். கடலூர் அருகே உள்ள கங்கனாங்குப்பம் பகுதியில் வேகமாக வந்த தனியார் பேருந்து ஒன்று மாட்டு வண்டி மீது மோதி விபத்துக்குள்ளானது. இதையடுத்து சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் அந்த வழியாக வேகமாக வந்த பேருந்துகளை சோதனை செய்தனர். அப்போது சந்தேகத்திற்கு இடமாக வந்த தனியார் பேருந்து ஓட்டுநர் அஜித்குமாரிடம் விசாரணை நடத்தினர். இதில் அந்த நபர் தனியார் பேருந்தை திருடி வந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. மேலும் அவரிடம் நடத்தப்பட்ட விசாரணையில் அந்த நபர் பேருந்தை கடத்தி ஓட்டுநர் போல் நடித்து பயணிகளிடம் டிக்கெட் விற்பனை செய்து பணம் சம்பாதித்தது தெரியவந்தது. பேருந்தின் டீசல் தீர்ந்தவுடன் பேருந்துகளை நடுவழியில் விட்டுவிட்டு சென்று விடுவதையும் அவர் வழக்கமாக கொண்டுள்ளார். இதேபோல் அவர் பதினேழு தனியார் பேருந்துகளை கடத்தி பணம் சம்பாதித்ததையும் ஒப்புக்கொண்டுள்ளார். இதையடுத்து அவரை போலீசார் கைது செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.